இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். அதில் ஒன்றுமே போடலை. பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ சவுண்டு கேட்குது, மிளகா கிறிஸ்பியாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம வந்து இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு போட்டால் போதும். இப்போ உப்பும் போட்டுக்கலாம். உப்பு லேசாக தூவிக்கலாம். உப்பு லேசாக தூவிக்கலாம். கொஞ்சம் போடு. என்னை பாப்பா நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்து இப்போ ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாப்பா தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ குலுக்குமா லேசாக குலுக்கலாம். கண்ணை போட்டுற கொஞ்சம் பொறுமையாக குலுக்கும். இருங்க, நான் இதை குலுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். வெறும் ஒன்றுமே போடலை. பொரிச்சதில் வந்து வெறும் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். போட்டு குலுக்கியிருக்கோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாப்பா சவுண்டு சாப்பிட்ற சவுண்டு கேட்குது பாருங்கள், நான் ஒரு முருன்னு.
காரம் செம காரம்.
காரம் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணும்னா அதிகமாக பண்ணிக்கலாம். நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன், அதனால் சாம்பாருக்கு செட் ஆகும். சாம்பாருக்கு செட் ஆகிடும் உங்களுக்கு. இது நல்லா கொஞ்சம் காரமாக வந்தால் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. கிள்ளி போட்ட சாம்பார், சாம்பார் ரசத்துக்குலாம் வச்சுக்கோங்க. கீரை இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு இது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் உங்களுக்கு பிடிக்காதுன்னா கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டு ரொம்ப கூட போடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.